பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரவணன் வந்து மயிலுக்கிட்ட ரொம்பவே கோவமாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது உன் அப்பாவோட கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி வெளியே போயேன்னு சொல்கிறதுக்கு. ஆனால் உன் அப்பா மாதிரியும் உன்ன மாதிரி சீப்பாக நான் நடந்துக்க கூடாதுன்றதுக்காக தான் எல்லா விஷயத்துலையும் நான் பொறுத்துக்கிட்டே இருக்கேன். உங்கள் இஷ்டத்துக்கு நீ என்ன ஓவராக பண்ணிட்டு இருக்கீங்க? இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இதுக்கு மேலே இந்த மாதிரி பண்ணால் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என் மாமா எப்படிப்பட்டவருன்னு தெரிஞ்சோ உன் அப்பா எப்படியெல்லாம் வேலை வாங்கினாங்க பார்த்து இல்லைன்னு சொல்லி மயிலுக்கிட்ட சண்டை போடுறாங்க. மயிலு வந்து நான் என் அப்பா பண்ணதெல்லாம் சரின்னு சொல்ல வரல மாமா, அவர் ரொம்பவே தப்பாக தான் பண்ணிட்டு இருக்காரு. சம்மந்தியோட கடன்றதுனால அப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்காங்க. அவர்கிட்ட பேசி நான் புரிய வைக்கிறேன்றாங்க. இங்கே பாரு மயிலு, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. உன் அப்பா வந்து அந்த கடைக்கு வரவே கூடாது. வந்தாலும் என்னுடைய மாமா வந்து இந்த மாதிரி ட்ரீட் பண்ணுற வேலையை வச்சுக்க கூடாது. இதுக்கு மேலே இந்த மாதிரி ட்ரீட் பண்ணால் நான் என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு சரவணன் கோவமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ உடனே மயிலு அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி, என்னப்பா நினச்சிட்டு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த கடைக்கு வந்து ஏன் இப்படி வந்து பழனி சித்தப்பாவை வேலை வாங்குறீங்க? அவன் சம்பளம் வாங்காத வேலைக்காரன் தான்மா, அதுக்காக தான் வேலை வாங்குறேன். இதுல என்ன தப்பு இருக்கு? அந்த வார்த்தையை மட்டும் அவங்க இருக்கும்போது சொன்னா உடனே உங்க கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க. இனியாவது ஒழுங்கா நடந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மயிலு கோவப்படுறாங்க. அதை மீறியும் மயிலோட அப்பா எப்படி நடந்துக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.